மயிலு என்ன என்ன வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க?
என்னப்பா?
என்னத்தையா கையில் வச்சு?
காளான்.
காளானா? சரி, அது எதுக்கு நீங்கள் கையில் வச்சுருக்க?
இன்னைக்கு காளான் கிரேவி செய்ய போற, அதனாலதான்.
காளான் கிரேவி செய்ய போகிறீங்களா? சொல்லவே இல்லை.
அப்பா, இன்னைக்கு அம்மாவை தான் நான் காளான் வைக்க சொன்னேன்.
நீ தான் வைக்க சொன்னியா தங்கம்? சரி தங்கம்.
பாப்பா தான் மாமா கேட்டுச்சு, சப்பாத்திக்கு காளான் வச்சு கொடுங்க அண்ணே.
ஆ
அதான் சரின்னு காளான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கிரேவி செஞ்சு கொடுப்போம். அப்புறம் பாப்பாக்கு இந்த ரிப்பன்ல குடும்பி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
இது வந்து என்னோட தங்கச்சி சடங்குக்கு வந்த ரிப்பனுங்க.
சூப்பராக இருக்கு.
அங்க இருந்து எடுத்துட்டு வந்து எனக்கு ரிப்பன்ல சடங்கு பின்னி விடுங்கன்னுச்சு. இத்தனை கோண முடியல, நான் எப்படி பாப்பா பின்றதுன்னு. அப்புறம் சரி பாப்பா கேக்குதே எப்படியாவது இதை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரிப்பனையே ரெண்டா கட் பண்ணி குடுமி லப்பர் பேண்ட் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுத்தி கட்டி விட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. என்ன தங்கம்? மல்லு கட்டி போட்டேன். அது உருவிட்டு உருவிட்டு வருது. புது ரிப்பன் வேறையா, கொஞ்சம் பழசுனால அந்த முடிச்சு விடுறது கரெக்டா இருக்கும். புதுசான போட்டு விட்டு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆச்சு, நான் அப்படியே இருக்கு.
மயில் தங்கம் எல்லாம் அப்படியே வச்சுருக்கோம்.
அழகு.
என்ன தங்கம் அழகி குடுமி நல்லா இருக்கே. என்னமோ பண்ணுறீங்களே ரெண்டு பேரும்.
காளான் கழுவுறோம்.
காளான் தான் கழுவுறீங்களா? அது எதுக்கு அம்மா அம்மா கழுவுவாளா? நீ எதுக்கு கையை வச்சிருக்க?
என்ன பண்ணாலும் கூட பண்ணணும் பாப்பாக்கு.
மயிலு மயிலு மயிலம்மா, ஏம்மா இப்படி பண்ணுற?
அங்க போற.
தோல் கீழே ஓரமாக வை மயிலு பிரித்து.
மசாலா வறுக்கிறதுக்கு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்குவோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலு வத்தல். லைட்டா மட்டும் வறுத்து எடுத்துக்குவோம். இது ஒரு ரெண்டு செகண்ட்லயே வறுபட்டுரும். அப்புறம் அடுப்பு அமர்த்திட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால நான் இன்னைக்கு போடல. எத்தனை அடி.
அடுப்பு அமர்த்திட்டு இதுல கொஞ்சமா தேங்காய் நறுக்கி போட்டுக்குவோம் பொடுசு பொடுசா. சாடு சாடு. ஒரு நாலு முந்திரி பருப்பை போட்டு இந்த சூட்லயே ஒரு தடவை கிண்டி விட்டுக்குவோம். ஆறவும் மிக்சி ஜார்ல போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சுக்குவோம்.
ஆமாம் நாகவல்லி, இந்த பச்சை கலர் டப்பா எதுக்கு?
ம் வெங்காயம் சுத்துறதுக்கு மாமா.
அருகாமனையில் நறுக்கலையா அப்போ?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நறுக்கலை, இன்னைக்கு போட்டு இதுல சுத்த போறேன்.
ம்,
நல்லா பொடுசு பொடுசா இருந்தா நல்லா இருக்கும். அதனால சரி இதுல போட்டு சுத்திடலாம்.
மயிலுக்கு விளாடு ஜாமான் மாதிரியே இருக்கு. ஆச்சு விளாண்டுக்கு இருக்கு பாரு.
மீஷோல வாங்கினேன் நூத்தி ஐம்பது ரூபான்னு.
கண்ணு எரியுது.
இப்ப மூடிடுவேன் மாமா, கண்ணு எரியாது.
கையில் அரைக்கிற கிரைண்டரா
ஒரு ரெண்டு சுத்து கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் சுத்திருச்சுன்னா கொஞ்சம் ஈஸியா வந்துடும், அவ்வளவுதான்.
பாரு. நீ சுற்றுறதை பார்த்து இன்னும் நாலு பேர் அஞ்சு பேர் வாங்கிடுவாங்க.
நிறைய ஏதாவது முட்டை பொரிக்கிறதுக்கு ஆம்லேட்டுக்கெல்லாம் வெங்காயம் நிறைய தேவைப்படும்ல, வெங்காய தோசை அந்த மாதிரி நேரத்துக்கு இதுல வாங்கி சுத்திட்டோம்னா நல்லா பொடுசு பொடுசா சூப்பரா ஈஸியா இருக்கு. பாருங்க இப்ப எவ்வளவு ஈஸியா சுத்தணும். ரெண்டு சுத்து தான் கஷ்டமா இருக்கும்.
ஃப்ரீயாக போயிடுச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சது. டப்பா திறந்து பாருங்க. வாவ், புதுசு புதுசாக ஆயிடுச்சு.
மிக்சி ஜார்ல போட்டு மசாலாவெல்லாம் நல்லா வறுத்துக்குவோம். அதே சட்டியில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்குவோம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம பொடுசு பொடுசா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம். வெங்காயம் பொடுசு பொடுசா இருக்கிறதுனால சீக்கிரமா வதங்கிரும். லைட்டா கிண்டி விட்டுக்குவோம்.
இதுல ஒரு தக்காளி மட்டும் அரைச்சு வச்சிருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்குவோம். நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சு வச்சிருக்க மசாலா மசாலாவை நல்லா பெரட்டி விட்டுக்குவோம். இதுல நம்ம நறுக்கி வச்சிருக்கிற காளானை அப்படியே போட்டுக்குவோம். கொஞ்சமா கல்லுப்பு, நல்லா மசாலாவை கிண்டி விட்டுக்குவோம். காளான் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்குவோம். நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கு அப்புறம் திரும்ப கிண்டி விட்டுக்குவோம்.
அப்பா கம கமன் வாசம் வருது.
நல்லா வாசம் வருதா மயிலு?
ம்
குழம்பு நல்லா கொதிக்குது மயிலு. குழம்பா கிரேவியா?
கிரேவி.
கிரேவி தானே, காளான் கிரேவி.
ஆமாப்பா, சூடா சப்பாத்தில ஊத்தி சாப்பிட வேண்டியதுதான்.
கிரேவி நல்லா திக்காயிருச்சு, மேல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நல்லா பொடுசு பொடுசா நறுக்குன கொத்தமல்லி அப்படியே மேலாப்புல நிறைய தூவி விட்டுக்குவோம். நல்லா கம கமன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி வச்சு சாப்பிட்றியா மயில?
ஆ
சாப்பிட்ருவோம்.
ம்
நல்லா மயிலுக்கு அப்படியே கிரேவியை கிண்டி விட்டு கொஞ்சமா எடுத்து தட்டில் வச்சு கொடுத்தா இப்ப எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்க. இந்த மயிலுமா
அம்மா தடவிட்டாங்க.
நல்லா அப்படியே சப்பாத்தி ஃபுல்லா தடவி தருவான்.
ஓ, இப்படி தடவி தரணுமா?
சாப்பிட்டு தங்கா,
அம்மா உருட்டிட்டாங்க.
உருட்டி தரவா
என்ன மயிலு ஊட்டி தர சொல்கிற? சப்பாத்தி ரோல் ஆக்கிட்டா எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
அம்மாக்கு? மயில இன்னொரு சப்பாத்தி
ஆ
நீ சாப்பிடு, அடுத்து தம்பிக்கும் அப்பாவுக்கும் வச்சு கொடுக்கணும்.
நானும் தம்பியும் சாப்பிட்டுக்கிறோம். ரெண்டாவது
நல்லா சப்பாத்தியை வச்சு மேல திரும்ப காளான் கிரேவி அப்படியே சுத்தி ஊத்தி
நாங்களும் ரோல் பண்ணி தானே சாப்பிடுவோம். நானும் தம்பியும் என்ன சட்னி வச்சாலும் எல்லாமே நாங்கள் ரோல் பண்ணி தான் சாப்பிடுவோம்.
ரோல் பண்ணி சாப்பிடுறீங்க. இதை அப்படியே சுத்தி பாப்பாட்ட எடுத்து கொடுத்துருவோம். மயில அம்மாக்கு, மயில அம்மாக்கு, மயில அம்மாக்கு.
ஏய், நான் நினச்சது நடந்துருச்சு.
நீ எத்தனை தடவை என்கிட்ட கேட்டுட்டே இருப்பப்போ நான் சாப்பிடணும்னு சொல்லிடுச்சு பாப்பா. நல்லா இருக்கா? சிம்பிளா ஈஸியா வீட்டுல செஞ்சிடலாம். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்போனா தான் நாங்கள் டெய்லி வர முடியும் உங்கள் வீட்டுக்கு. ஆ.
இதே மாதிரி இன்னொரு சூப்பரான சமையல் வீடியோல பார்ப்போம். பாய்.
<laughs>